அரசின் வருமானங்களை சேகரித்தலும் செலவுகளை செய்தலும் தொடர்பான கொள்கை இறைக்கொள்கையாகும். பேரின பொருளாதார நிலைப்புத்தன்மையை பாதுகாப்பதே அரசின் இறைக்கொள்கையின் நோக்கமாக இருக்கின்றது. அரசாங்கம் தனது பொருளாதார நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கு பொருளாதார கொள்கையை அமுலாக்கம் செய்யும். அரசு தனது நோக்கங்களை அடைவதற்கு எடுக்கின்ற ஒரு நடவடிக்கை பேரின பொருளாதார கொள்கை அமுலாக்கம் என குறிப்பிடப்படும். அரசின் பொருளாதார கொள்கைகளில் மிகவும் முக்கியமானது பிசிக்கல் கொள்கை அமுலாக்கமும் நிதி கொள்கை அமுலாக்கமும் என இருவகைப்படும். பிசிக்கல் கொள்கை என்பது அரச இறை கொள்கையாகும். இது வரவு செலவு திட்ட கொள்கை, வரி கொள்கை எனவும் குறிப்பிடப்படும். அரசின் பொருளாதார கொள்கைகளில் உயர்தர மாணவர்களாகிய நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய அரசின் பொருளாதார கொள்கைகள் இறைக்கொள்கையும் நிதி கொள்கையும் மட்டுமே ஆகும். அரசின் இறைக்கொள்கை அமுலாக்க நடவடிக்கைகளும் நிதி கொள்கை அமுலாக்க நடவடிக்கைகளும் வணிகங்களில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அரசின் பிசிக்கல் கொள்கை என்பதும் இறைக்கொள்கை என்பதும் வரிக்கொள்கை என்பதும் வரவு செலவு திட்ட கொள்கை என்பதும் ஒன்றேதான். அரச இறைக்கொள்கையினால் வெளிப்படுத்தப்படுவது அரசின் வருமானங்களும் செலவுகளும் தொடர்பாக அரசு மேற்கொள்கின்ற கர்மங்களாகும். இறைக்கொள்கையின் தெளிவான விளக்கங்களை அரசின் வரவு செலவு திட்டத்தை ஆராய்ந்தால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். ஜனாதிபதி ஒரு நிதி அமைச்சராக பாராளுமன்றத்தில் ஆற்றிய வரவு செலவு திட்டத்தின் உரை இந்த அரசாங்கத்தின் பொருளாதார கொள்கையாகும். அரச இறை கொள்கையின் பிரதான நோக்கம் நாட்டில் பேரின பொருளாதார உறுதி நிலைமையை பேணுதலாகும். உள்நாட்டு வணிகத்தில் விலையின் தாக்கங்களையும் சர்வதேச வர்த்தகத்தில் நாணய மாற்று வீத மாற்றத்தின் தாக்கங்களையும் சீர் செய்யும் அரசின் முயற்சி பேரின பொருளாதார உறுதிநிலை பேணும் அரச முயற்சியாகும். உள்நாட்டு வணிகத்தில் விலையின் நிலையற்ற தன்மை அல்லது தளப்பம் நாட்டு மக்களின் மொத்த தேவை மற்றும் அளிப்புகளுக்கிடையே சமமின்மையை ஏற்படுத்துகிறது. அதாவது மக்களின் கேள்விக்கும் வணிகங்களின் உற்பத்திக்கும் இடையில் சமமின்மையை உண்டாக்குறது. அதேபோல நாணய மாற்று வீதத்தின் ஏற்ற இறக்கங்கள் காரணமாக சர்வதேச வாணிபத்தில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படுகிறது. அதாவது ஏற்றுமதிக்கும் இறக்குமதிக்கும் இடையில் சமநிலைமை இன்மை உண்டாகிறது.
அரசின் இறைக்கொள்கை அமுலாக்க நடவடிக்கைகள் உள்நாட்டு வணிகத்திலும் வெளிநாடுகளுடனான வணிகத்திலும் உண்டாகும் சமநிலையின்மையை சீர் செய்து சமநிலை பேணுதலை நோக்கமாக கொண்டது. இறைக்கொள்கை வகுத்தல் தொடர்பில் பிரதான பொறுப்பு நிதி அமைச்சுக்குரியது. அரசின் வருமானங்களை பெறலும் அரச செலவுகளை மேற்கொள்ளலும் தொடர்பான கொள்கை அரசின் இறைக்கொள்கையாகும். அரச வருமானமும் அரச செலவும் அரச இறைக்கொள்கையின் அமுலாக்கத்தின் பிரதான இரு கருவிகளாகும். அரசு தன் வருமான மூலங்களிலும் செலவுகளிலும் மாற்றங்களை செய்வதன் மூலம் தன் இறைக்கொள்கையை நடைமுறைக்கிடும்.
அரச வருமானத்தை வரி வருமானம், வரியல்லாத வருமானம் என இரு பகுதிகளாக பிரிக்க முடியும். அரசின் வருமான மூலங்கள் பல உள்ளன. ஒன்று வருமான வரி. வருமான வரியானது தனிப்பட்டவர்களினதும் நிறுவனங்களினதும் வருமானத்தின் மீது வசூல் செய்யப்படும் உழைக்கும் போதே செலுத்தும் வரி, வணிக நிறுவனமான கம்பெனி போன்றவை செலுத்தும் வரி, கம்பெனி வரி என்பன வருமான வரிக்கு உதாரணங்களாகும். அடுத்தது பொருள்கள் சேவைகளை கொள்வன செய்யப்படும் போது வசூலிக்கப்படும் வரிகள். வட் வரி, அதாவது கூட்டிய பெறுமதி மீதான வரி. உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் குறித்த பொருட்களுக்கு வசூலிக்கப்படுகின்ற மது வரி, சிகரெட் உற்பத்தி மீதான வரி, புகையிலை உற்பத்தி மீதான வரி, மதுபான உற்பத்திகளுக்கு வசூல் செய்யப்படும் வரிகள் இவை உற்பத்தி வரிகள் எனப்படும். இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு சுங்கத்தினால் வசூலிக்கப்படும் இறக்குமதிகள் மீதான வரிகள் போன்றவை பொருட்கள் மீது விதிக்கப்படும் வரிகளாகும். மேலே குறிப்பிட்ட வரிகளை தவிர்ந்த செஸ் வரி, தந்தி செய்தி வரி, துறைமுகம், விமான நிலையம் அபிவிருத்தி செய்தல் போன்ற வரி ஏனைய பொருள்கள் சேவைகள் மீது வசூலிக்கப்படும் வரிகளாகும். இவை அரச வரி வருமானத்தின் பிரதான மூலங்களாகும். இங்கு குறிப்பிட்ட வருமான மூலங்களை நேர்வரி, நேரில் வரி எனவும் வகைப்படுத்தலாம். வருமானம் பெறுகிறவர்களிடமிருந்து நேராக வசூல் செய்யப்படுகின்ற வருமான வரி, கம்பெனி வரி, நிறுத்தி வைத்தல் வரி, மூலதன லாபம் மீதான வரி என்பன நேர்வரிகளாகும். இந்த வரிகள் வருமானம் பெறுகின்ற தனிப்பட்டவர்களிடமிருந்தும் வணிக நிறுவனங்களிடமிருந்தும் நேராக வசூல் செய்யப்படுகின்றன.
வணிக நிறுவனத்தால் செலுத்தப்படுகின்ற போதும் பொருட்கள் சேவைகளை கொள்வனவு செய்கின்றவர்களிடமிருந்து வசூலித்துக் கொள்ளக்கூடியதுமான வட் வரி, சுங்க வரி, உற்பத்தி வரி போன்றவை நேரில் வரிகளாகும். வணிகங்களினால் அரசுக்கு செலுத்தப்படுகின்ற வரி பெறுமானங்களை பொருட்கள் சேவைகளை கொள்வனவு செய்கின்ற நபர்கள் மீது மாற்றிவிட முடியும். இவ்வரியை செலுத்துவது வணிகங்கள். அந்த வரி சுமையை தாங்கிக் கொள்கிறவர்கள் பொருட்களையும் சேவைகளையும் கொள்வனவு செய்கின்ற வாடிக்கையாளர்களாகும். இதனால் இந்த வரி நேரில் வரி அல்லது மறைமுக வரி என குறிப்பிடப்படுகிறது. அரச பிசிக்கல் கொள்கை கருவியான அரச வருமானத்தின் இரண்டாவது பகுதி வரியல்லாத வருமானமாகும். அரச நிறுவனங்களால் பெற்றுக்கொள்ளப்படும் லாபமும் பங்கு லாபமும் கட்டணங்களும் அறவீடுகளும் வட்டி வருமானங்களும் லொத்தச் சீட்டு விற்பனை மூலமாக பெற்றுக்கொள்ளப்படும் வருமானங்களும் போன்றவை அரசின் வரியல்லாத வருமானத்துக்கு உதாரணங்களாகும். மோட்டார் வாகன அனுமதி பத்திர கட்டணம், குற்றம் இழைத்தவர்களிடமிருந்து வசூலிக்கப்படும் தண்டப்பணம் போன்றவை கட்டணங்களுக்கும் அறவீடுகளுக்கும் உதாரணங்களாகும். குறித்த வருடத்தில் அல்லது குறித்த கால எல்லைக்குள் நாட்டு மக்களுக்காக அரசு செலவு செய்த மொத்த தொகை அரச செலவாக கருதப்படும். வரி மூலம் திரட்டப்பட்ட பணத்தில் அரசு செலவுகள் தீர்க்கப்படுதல் வேண்டும். அரச செலவுகளை பிரதானமாக நடைமுறை செலவு, மூலதன செலவு என இருவகைப்படுத்த முடியும். அரச சேவைகளை நடத்துவதற்காக செய்யப்படும் செலவுகள் நடைமுறை செலவுகள் என குறிப்பிடப்படும். நடைமுறை செலவு, மீளெழும் செலவு, மீண்டெழும் செலவு, விருத்தி செலவு என்றெல்லாம் குறிப்பிடப்படும். அரச ஊழியர்களுக்கான சம்பள கொடுப்பனவு, கூலி கொடுப்பனவு, அரசு பெற்றுக்கொண்ட கடன்களுக்காக செலுத்தப்படும் வட்டி கொடுப்பனவு போன்றவை அரசின் நடைமுறை செலவுகளாகும். நீண்டகால முதலீடுகள் மூலதன செலவுகளாக கருதப்படும். பெருந்தெரு அமைத்தல், துறைமுகம் அமைத்தல், விமான நிலையம் அமைத்தல், பாலங்கள் அமைத்தல், பாடசாலைகளை அமைத்தல், வைத்தியசாலைகளை அமைத்தல், அவற்றை புனரமைத்தல் போன்றவை அரசின் மூலதன செலவுகளாகும். எல்லா நிதி வருட ஆரம்பத்திலும் அரசு பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து அங்கீகரிக்கப்படும் வரவு செலவு திட்டத்தின் மூலம் அரச வருமானமும் செலவுகளும் எதிர்வு கூறப்படும். அத்தகைய வரவு செலவு திட்டத்தில் பிசிக்கல் கொள்கை, நிதி கொள்கை என்பன தொடர்பில் செய்யப்படும் மாற்றங்கள்
அரசின் வருமானங்கள் செலவுகளினது அமைப்பு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளுடன் மாற்றமடைய முடியும். அரசு பல்வேறு சந்தர்ப்பங்களின் போது பல்வேறு வரி வகைகளை விதிப்பதுடன் பல்வேறு வரி வகைகளை நீக்குவதுமுண்டு. வரிகளினால் கிடைக்கும் வருமானங்கள் அரசின் பல்வேறு செயல் திட்டங்களுக்காக செலவிடப்படும். வீதி நிர்மாணம், விமான நிலையங்கள் நிர்மாணம், அபிவிருத்தியும் துறைமுக அபிவிருத்தி செலவு என்பன மூலதன செலவுகளுக்கு உதாரணங்களாகும். அரசின் இறை கொள்கையானது வணிகங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தும் முறைகளை வெளிப்படுத்த சில உதாரணங்களை குறிப்பிட்டு காட்டலாம். இறக்குமதி பொருட்களுக்கு சுங்க வரியினை விதிப்பதன் மூலம் இறக்குமதிகள் கட்டுப்படுத்தப்படலாம். அதேவேளை உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்க முடியும். இறக்குமதி வரி மூலமாக உள்நாட்டு உற்பத்தியை பாதுகாக்க முடியும். உள்நாட்டு உற்பத்திகளின் மீது வரிகள் அறவிடப்படுவதன் காரணமாக பொருட்கள் சேவைகளின் விலை அதிகரிக்கலாம். தேவையற்ற உற்பத்திகளை ஒடுக்கலாம். உள்நாட்டு பொருள் வரியை மாற்றுதல் மூலமாக தேவையற்ற உற்பத்தியை குறைப்பது மட்டுமன்றி தேவையான உற்பத்தியை ஊக்குவிக்கலாம். உள்நாட்டு பொருள் வரி மூலமாக வள ஒதுக்கீட்டை சீர் செய்யலாம். அரசு உட்கட்டமைப்பு வசதிகளுக்கு செலவுகள் செய்வதனால் வணிக நடவடிக்கைகளை மேற்கொள்ள இலகுவாக அமையும். மத்திய வங்கி ஆண்டறிக்கையின்படி 2022ஆம் ஆண்டின் அரசிறை தொடர்பான விவரங்களை உங்கள் பார்வைக்கு தருகின்றேன். மொத்த அரசிறையில் வரி வருமானம் 88.5%, வரியல்லாத வருமானம் 11.5%. வரி வருமானத்தை மஞ்சள் நிறத்திலும் வரியல்லாத வருமானத்தை தவிட்டு நிறத்திலும் காட்டியுள்ளேன். இலங்கை அரச இறை இந்த வருடம் மட்டுமல்ல, இதற்கு முந்தைய வருடங்களும் இதே விதமாகவே அமைந்துள்ளது. வரி வருமானம் அரச வருமானத்தில் பெருமளவாகும். வரி வருமானத்தில் வருமான வரிகள் 27% ஆகும். பெறுமதி சேர் வரி 23.4%. கலால் தீர்வைகள் 17.3%. துறைமுகம் விமான நிலைய அபிவிருத்தி தீர்வை 9.1%. இறக்குமதி தீர்வைகள் 2.5%.
வரியல்லா வருமானங்களில் கட்டணங்களும் அறவீடுகளும் 4.5%, லாபமும் பங்கு லாபமும் 1.4%, வாடகை மற்றும் வட்டி வருமானம் 0.7%, ஏனையவை 4.9%. அரசுறைக்கு வரி வருமானத்தில் கூடுதலாக பங்களிப்பது வருமான வரியாகும். அதேபோல வரியல்லா வருமானத்தில் கூடுதலாக அரசுறைக்கு பங்களிப்பது கட்டணங்களும் அறவீடுகளும் ஆகும். 2022ஆம் ஆண்டில் அரச வருவாய் 2013 பில்லியன், அரச செலவு 4473 பில்லியன், வரவு செலவு திட்ட பற்றாக்குறை 2060 பில்லியன். 2023ஆம் ஆண்டில் அரச வருவாய் 2851 பில்லியன், அரச செலவு 5253 பில்லியன், வரவு செலவு திட்ட பற்றாக்குறை 2402 பில்லியன். 2024ஆம் ஆண்டில் அரச வருவாய் 4127 பில்லியன், அரச செலவு 6978 பில்லியன், வரவு செலவு திட்ட பற்றாக்குறை 2851 பில்லியன். 2025ஆம் ஆண்டில் அரச வருவாய் 4990 பில்லியன், அரசு செலவு 7190 பில்லியன், வரவு செலவு திட்ட பற்றாக்குறை 2200 பில்லியன் என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த 4 வருடங்களிலும் அரச வருவாய்களும் அதிகரித்திருப்பதாகவும் அரச செலவுகள் அதிகரித்திருப்பதாகவும் பற்றாக்குறை அதிகரித்திருப்பதாகவும் காட்டப்பட்டிருக்கின்றன. செலவுகள் அதிகரிப்பு என்பது மூலதன செலவு அதிகரிப்பாக இருந்தால் அடுத்த வருடங்களில் அரச வருமானம் அதிகரிப்பை காட்டும். அவ்வாறு இல்லாது மீண்டெழும் செலவில் அதிகரிப்பு மட்டும் காட்டப்படுமானால் அது அரச கடன் சுமை அதிகரித்து வருவதை வெளிப்படுத்தும். அண்மையில் இலங்கை அரசு எதிர்கொண்ட பாரிய பொருளாதார பிரச்சினைக்கு காரணம் பற்றாக்குறைக்கு நிதியிட்ட முறைகளும் அரச செலவின் வகைகளும் என இப்போது எடுத்து காட்டப்படுகிறது. இன்றுள்ள அரசாங்கம் எதிர்வரும் நிதி ஆண்டுக்குள் பின்பற்றுவதாக எடுத்துரைக்கப்படுகின்ற பொருளாதார கொள்கை அமலாக்கம் அடுத்து வரும் வருடங்களில் அரச வருமானம் அதிகரிக்கவும் நாட்டில் மூலதன ஆக்கம் அதிகரிக்கவும் நாட்டின் கடன் சுமை கொஞ்சமேனும் குறைக்கவும் காரணமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.